ஏட்டி இந்த மக்கா, இந்த மீன் கறியும் சோறு எல்லாம் வச்சிருக்கேனா, அதுக்கப்புறமும் நீ கேட்டேல அந்த பொருள், முக்கியமான பொருள், அதையும் உள்ள வச்சிருக்கேனா, அடியில வச்சிருக்கேன், மறைச்சு வச்சிருக்கேன்.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
ஏட்டி எனக்கு thanks வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், பிரச்சனை இல்லாம பாத்துக்கோ, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். என் பேர் அடிபட்டுற கூடாது, அவ்வளவுதான். என் மரும என்ன உண்டு இல்லைன்னு பண்ணி விடுவா, வீட்டை விட்டு வெளியே பத்தி விட்டுருவா.
அதெல்லாம் உனக்கு ஒரு பிரச்சனையும் வராதுமா, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிடுவேன், கவலைப்படாத.
சீக்கிரம் பேருமக்கா, உங்க அன்னிகாரி வரதுக்குள்ள வந்துட்டான்னு வச்சுக்கியா, கூடைய பார்த்தனா என்ன யாதுன்னு கேப்பா, அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் வசமா சிக்கிக்கிடுவோம்.
போயிருவாம்மா, இப்ப 2 நிமிஷத்துல எட்டி சாடி ஓடிட மாட்டேன். சரிம்மா போயிட்டு வரேன்.
ஐயோ வங்கலைக்கு வானால சிக்கிக்கிட்டோமே. இவளே வாயை பிளந்துகிட்டு எங்க அப்பன் குதிலுக்குள்ள இல்லன்னு காட்டி கொடுத்துருவா போல இருக்க. என் மக்கா வாயை மூடு, ஏன் ஒரு மாதிரி வாயை பிளந்துட்டு நிக்க? மருமோள ஏன் வாசலே நின்னுட்ட? உள்ள வா மருமோள, என்னாச்சு உனக்கு?
என்னி நல்லா இருக்கேளா அண்ணி?
இவ்வளவு நேரம் நான் நல்லா தான் இருந்தேன், இப்ப என்ன ஒரு மாதிரி பேசுத, அதுலே பயமா இருக்க. எனக்கு ஏதோ ஆப்பு வைக்க போறியா?
மருமோள என்ன பேசுற என் மவளை பத்தி? அவ எப்பவுமே உனக்கு நல்லதுதான் நினைப்பா.
ஆமா அண்ணி, நான் உங்களுக்கு எப்பவுமே நல்லதுதான் நினைப்பேன்.
நல்லது நினைச்சா சரிதான்.
மருமோள காப்பி தண்ணி எதுவும் குடிக்க? சூட சூட போட்டு தரேன்.
என்னத்தே எலி ஏரோப்ளேன்ல பறக்கு?
என்ன மருமோள சொல்லுத?
வேற ஒண்ணு இல்லத்தே, கொஞ்சோண்டு பச்சை தண்ணி குவாரிட்டு வாங்கலாம் அப்படின்னு சொன்னாலே மருமோள எனக்கு வயசாயிட்டு கையும் காலும் ஒரு பக்கமா இழுத்துட்டு போகுது, உனக்கு சின்ன வயசு தானே, நீ போய் குவாரி குடி அப்படின்னு சொல்லுவீங்க. இப்ப என்ன காப்பி தண்ணியெல்லாம் சூடா போட்டு தரேன் அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி ஐஸ் வைக்கிய.
இல்ல மருமோள, நான் இப்ப நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்கேன். இந்த நீ வெளியில போயிட்டு வர பத்தியா, களைச்சி போய் அசந்து போய் வருவேன், அதான் காப்பி தண்ணி போட்டு தரட்டுமான்னு கேட்டேன். இது ஒரு குத்தமா?
குத்தம் இல்லத்தே, குத்தம் இல்ல. சரி நல்லபடியா நடந்தா சரிதான். என்ன நாத்து கூட கிடெல்லாம் தூக்கிட்டு போன மாதிரி இருக்கு இங்க இருந்து, என்னத்த களவாண்டிட்டு ஓடுத?
அப்படி சொல்லாதீங்க அண்ணி, நான் என்னத்த இங்க இருந்து களவாண்டுட்டு போறேன்? கொஞ்சோண்டு குழம்பும் கொஞ்சோண்டு சுவாத்தையும் மட்டும் எடுத்துட்டு போறேன்.
மருமோள அவளே செஞ்சு அவளே திங்கா பத்தியா, இந்த நாக்குக்கு நல்லா இல்லையா?
ஏன் நானும் தான் இந்த வீட்டுல நானே செஞ்சு நானே திங்க, எனக்கு யாராவது செய்து தராவளா?
அது உன் விஷயம் வேற மருமோள, இவ விஷயம் வேற.
அங்க இங்கேயும் நடக்குது, கால்லாம் வலிக்கு இந்த மழை நேரத்துல. கூடைக்குள்ள குழம்பும் சோறும் தான் இருக்கா இல்ல வேற எதுவும் இருக்கா?
மூதேவிட்டு அப்படியே சொன்னேன், உங்க அன்னிக்காரி வந்துருவாட்டி வந்துட்டேன்னா அவ்வளவுதான், நம்மள எப்படியாவது கண்டுபிடிச்சிருவான்னு சொன்னேன். கேட்டாளா இவா இங்கே அங்கேயும் உருண்டுகிட்டே வந்தாலே தவிர போக மாட்டேன்ட்டா. கொஞ்சம் முன்னாலே போயிருந்தா இந்த வேணா உண்டுமா? இப்ப என்ன ஏதுன்னு கேட்கால, இப்ப என்ன பதில சொல்ல? மூஞ்சி மோரையும் பாரு. மக்களே, எதுக்கு எடுத்தாலும் வாயை பிளந்துட்டே நிக்காத, நல்ல வாய் இருக்கு, வாயை மூடுமா.
அம்மா இப்ப என்னம்மா சொல்ல, அண்ணி கேட்காவல?
உன் மோர கட்ட இருக்குன்னு சொல்லு. பேசாம இரி, நான் பாத்துக்கிட்டேன். எக்கு தப்பா எதையும் உளறி வச்சிடாத, பேசாம இரி, நான் எதையாவது சொல்லி சமாளிச்சுக்கிட்டேன்.
அம்மையும் மவளும் வந்ததுல இருந்து ஒரு மாதிரி தான் வாராள்வா, ரெண்டு பேரும் குசு குசுன்னு காதை கடிச்சிட்டு இருக்காள்வா. என்னவா இருக்கும்? ஏத்தே
ஆமா மருமோள சொல்லுமா.
என்னத்தே வந்ததுல இருந்து நீங்களும் உங்க மோவளும் ஒரு மாதிரி உருண்டுகிட்டு வாரியா, எது ஒரு பிரச்சனையா உங்க ரெண்டு பேருக்குள்ள?
என்ன மருமோள, எங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை வருது? மாமியா மருமோ நம்ம ரெண்டு பேர் இருக்கோம், நமக்குள்ள ஏதாவது பிரச்சனை வருதா? வர மாட்டேங்களா? அப்ப எப்படி எனக்கு என் மவளுக்கும் பிரச்சனை வரும்? ஒரு பிரச்சனையும் இல்ல. ஏடி அறவேக்காடு, நான் பேச்சு கொடுத்துட்டு இருக்கேன், நீ நைசா கலந்து ஓடிரு. மருமோள இந்த கோயில இருக்கா பாத்தியா, அவ வீட்டுல நேத்து ராத்திரிலாம் ஒரே சண்டையா.
அதான் நேத்து ஒரே சவுண்டா கிடந்துச்சா.
தப்பிச்சோம் பொழைச்சோம்.
நாத்து
அவ்வளவுதான் கதை இன்னைக்கு கந்தல்.
என்ன அண்ணி?
எப்பவும் வீட்டுக்கு போகும்போது என்னை போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போவில்ல, இன்னைக்கு என்ன நைஸா கள்ளத்தனமா ஓடுத?
அண்ணி வேற ஒண்ணும் இல்ல, நீங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தீங்களா, ரொம்ப இன்ட்ரெஸ்டா கதை ஓடிட்டு இருந்துச்சு. மாமியா மருமகளுக்குள்ள எதுக்கு குறுக்க வரணும் அப்படி நினைச்சிட்டு தான் மெதுவா கிளம்பிட்டேன். அண்ணி போயிட்டு வரேன்.
சரி போயிட்டு வா.
அப்பாடா, இப்பதான் போன உசுறு திரும்பி வந்த மாதிரி இருக்கு.
எனது போன உசுறு திரும்பி வந்த மாதிரி இருக்கா? அம்மை மோளும் ஒரு மார்க்கமா தான் தெரியுதாள்வா. இது அந்த கோயில வீட்டுல எப்படி சண்டை முடிஞ்சது?
மருமோள, அடுத்த வீட்டு கதை நமக்கு எதுக்கு? போய் சோழிய பாரு மருமோள.
அட மாமியா கிழவி சும்மா இருந்தா நம்மள கூப்பிட்டு கதை விட்டுது அது கோயில வீட்டுல சண்டை மண்டை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்னடா போய் சுவாலிய பாருங்க.
எப்படியோ என் மருமோள்கிட்ட எதையோ ஒண்ணு சொல்லி சமாளிச்சாச்சு.
ஏன் மாமியா கிழவி திருநெல்வேலிக்கே அல்வாவா கொடுக்க போறவு ஆகட்டும் உனக்கு.